தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இது உங்கள் Tamil Cinema Rasanai சேனல். கோலிவுட்டின் அனைத்து ஹாட் செய்திகள், லேட்டஸ்ட் அப்டேட்கள், பாக்ஸ் ஆஃபீஸ் நிலவரங்கள் மற்றும் திரைப்பட விமர்சனங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சரியான இடத்திற்கு தான் வந்துள்ளீர்கள். வாங்க சினிமா உலகில் ஒரு பயணம் போகலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்த நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நம்ம போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். நாயகன் பட டிக்கெட் முன்பதிவு 4ஆம் தேதி தொடங்கும் என தகவல். வாங்க நியூஸில் போய் பார்க்கலாம். இயக்குனர் ஹெச் வினோத் தற்போது விஜயை வைத்து ஜனநாயகன் படத்தை இயக்கியுள்ளார். ஜனவரி 9ஆம் தேதி பொங்கல் ரிலீஸாக வெளிவர உள்ளது இப்படம். இதில் கதாநாயகியாக பூஜா ஹெக்டே, முக்கிய கதாபாத்திரத்தில் மம்தா பைஜும் நடித்துள்ளனர். வழக்கமான விஜய் படங்கள் போல் இல்லாமல் இப்படத்தில் அரசியல் நெடிகள் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் பிரியாமணி, பாபி தியோல், கௌதம் மேனன், நரேன் ஆகியோர் இப்படத்தில் நடித்துள்ளனர். இந்த படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். ஜனநாயகன் படத்தின் ட்ரைலர் இன்று மாலை 6:45 மணிக்கு வெளியாகும் எனவும் படக்குழுவினர் தெரிவித்துள்ளனர். இதனிடையில் தமிழகத்தில் ஜனநாயகன் படத்தின் டிக்கெட் முன்பதிவு நாளை 4ஆம் தேதி தொடங்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் விஜய் ரசிகர்கள் செம ஹாப்பியில் உள்ளனர். ஏற்கனவே வெளிநாடு மற்றும் வெளி மாநிலங்களில் முன்பதிவு தொடங்கிவிட்டது. அது மட்டும் இல்லாமல் ஜனநாயகன் படத்தின் எக்ஸ்க்ளூசிவ் போட்டோக்கள் வெளியாகி ரசிகர்களை மிக மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ரஜினி 173 இயக்குனர் இவர்தான். இன்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவருகிறது. வாங்க நியூஸ்ல போய் பார்க்கலாம். உலகநாயகன் கமல்ஹாசன் தனது தயாரிப்பு நிறுவனம் ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனத்தின் மூலம் ரஜினிகாந்த் 173வது திரைப்படம் தயாரிக்க உள்ளார். கமல்ஹாசன் தயாரிப்பில் ரஜினி நடிக்கும் முதல் படம் என்பதால் பெரிய எதிர்பார்ப்பும் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தலைவர் 173 படத்தின் பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று காலை 11 மணிக்கு வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் டான் பட இயக்குனர் சிபி சக்கரவர்த்தி தான் தலைவர் 173 படத்தை இயக்கப் போகிறார் என ஒரு தகவல் வந்திருக்கிறது. சிவகார்த்திகேயன் நடித்திருந்த டான் படத்தில் நல்ல வரவேற்பு கிடைத்திருந்த நிலையில் தற்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை இயக்கும் வாய்ப்பும் அவருக்கு கிடைத்திருக்கிறது.
மீண்டும் ரசிகர்களை ஏமாற்றிய கருப்பு. ரெட்ரோ படத்தை அடுத்து ஆர்ஜே பாலாஜி இயக்கியுள்ள கருப்பு படத்தில் நடித்துள்ளார் சூர்யா. ஆனால் இந்த படத்தை முடித்துவிட்டு தெலுங்கில் வெங்கி அட்லூரி இயக்கும் 46வது படத்திலும் நடித்து முடித்து விட்டார் சூர்யா. அடுத்தபடியாக மலையாள இயக்குனர் ஜித்து மாதவன் இயக்கும் 47வது படத்தில் நடிக்க தொடங்கிவிட்டார். ஆனபோதும் இப்போது வரை கருப்பு படத்தின் ரிலீஸ் தேதியை அறிவிக்கப்படாதது சூர்யா ரசிகர்களை கடும் அப்செட் ஆக்கியுள்ளது. இந்த நிலையில் புத்தாண்டு தினத்தையொட்டி கருப்பு படக்குழு ஒரு போஸ்டரை வெளியிட்டுள்ளார்கள். அதில் கருப்பு சட்டை அணிந்தபடி கையில் பெரிய அருவாளுடன் காட்சி கொடுக்கிறார் சூர்யா. ஆனால் இந்த போஸ்டரிலும் கருப்பு படத்தின் ரிலீஸ் தேதி இடம் பெறாதது சூர்யா ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை அளித்துள்ளது. பராசக்தி பட வெளியீட்டிற்கு தடை விதிக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு. வாங்க நியூஸ்ல போய் பார்க்கலாம். சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா, ஸ்ரீலீலா ஆகியோர் நடித்துள்ள படம் பராசக்தி. இப்படத்தில் முதலில் பொங்கலை முன்னிட்டு ஜனவரி 14ஆம் தேதி வெளியாக இருந்த நிலையில் பின் ஜனவரி 10ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டது. இதனிடையே தனது செம்மொழி என்ற கதையை திருடி இப்படம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக கூறி வெளியீட்டிற்கு தடை விதிக்க கோரி இயக்குனர் ராஜேந்திரன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் தன் கதையை பல தயாரிப்பாளர்களிடம் கொடுத்தபோது தயாரிப்பாளர் சேலம் தனசேகரன் கதையை நடிகர் சூர்யாவிடம் கொடுக்க அவர் அதை இயக்குனர் சுதா கொங்கராவிடம் கொடுத்ததாக கூறியிருந்தார். மேலும் தனது கதையை திருடி பராசக்தி படம் எடுக்கப்பட்டுள்ளதாக தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கத்தில் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் புகாரும் அளித்துள்ளார். இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதனால் படத்தை வெளியிட இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இன்று மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது இணை இயக்குனர் ராஜேந்திரன் எந்த ஆதாரங்களையும் தாக்கல் செய்யவில்லை என பராசக்தி தயாரிப்பு நிறுவனம் தெரிவித்தது. பெரும் பொருட்செலவில் எடுக்கப்பட்டுள்ள படத்திற்கு தடை விதித்தால் பெருத்த இழப்பு ஏற்படும் என்று வாதத்தையும் முன்வைத்தனர். இதை கேட்ட நீதிபதி பட வெளியீட்டிற்கு தடை விதிக்க மறுப்பு தெரிவித்து மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். பிளாக்பஸ்டர் ஹிட்டாகியுள்ள சிறை உலகளவில் 8 நாட்களில் செய்துள்ள வசூல் எவ்வளவு தெரியுமா? வாங்க நியூஸ்ல போய் பார்க்கலாம். கடந்த வாரம் திரைக்கு வந்து மக்கள் மத்தியில் அமோக வெற்றி வரவேற்பை பெற்ற திரைப்படம் சிறை. அறிமுக இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரி இயக்கத்தில் உருவான இப்படத்தில் விக்ரம் பிரபு ஹீரோவாக நடித்திருந்தார். எல்.கே. அக்ஷய்குமார் இப்படத்தில் நடிகராக அறிமுகமாக அனிஷ்மா அனில்குமார் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இப்படத்தின் வசூல் குறித்து தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பார்த்து வருகிறோம். இந்த நிலையில் 8 நாட்களில் சிறை திரைப்படம் செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. உண்மை சம்பவத்தை மையமாக கொண்டு உருவான இப்படம் உலகளவில் 8 நாட்களில் 12 கோடி வசூல் செய்து பிளாக்பஸ்டர் ஹிட்டாகியுள்ளது.
சரி நண்பர்களே, இந்த வீடியோவின் கடைசி பகுதிக்கு வந்துவிட்டோம். இந்த வீடியோவின் விமர்சனத்தை பற்றி உங்கள் கருத்துக்களை கேட்க நான் ஆவலுடன் காத்திருக்கிறேன். ஒரு முக்கிய குறிப்பு, இந்த வீடியோவின் ஏதேனும் தவறுகள் இருந்தாலோ அல்லது நான் எதையாவது தவறாக சொல்லி இருந்தாலோ மன்னிக்கவும். நாங்கள் இன்னும் வளர்ந்து வரும் சேனல் தான். உங்கள் ஆதரவுடன் அடுத்த வீடியோக்களில் அந்த தவறுகளை திருத்திக் கொண்டு இன்னும் ஒரு குவாலிட்டி கண்டென்ட் உங்களுக்கு வழங்க முயற்சிக்கிறோம். உங்கள் கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியம். நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் எங்கள் Tamil Cinema Rasanai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐக்கானையும் அழுத்துங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.